அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravi. Ravi Travel Dubai சேனலுக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றேன். என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்தியாவுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஆசை, விருப்பம் எனக்கு நீண்ட நாட்களாக இருந்தது. அந்த ஆசை இன்று நிறைவேறப் போகிறது. இலங்கை சர்வதேச விமான நிலையத்திலே இருந்து India Chennai International Airport Terminal 2க்கு செல்ல இருக்கின்றேன். தொடர்ந்தும் என்னுடைய வீடியோக்களை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்ப்பதன் மூலமாக என்னுடைய வீடியோக்கள் ஒவ்வொன்றையும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும். இட்டுக் கொண்டிருப்பவை இலங்கை பண்டாரநாயக்கா ஏர்போர்ட்டிலே காணப்படுகின்ற பொருட்களைத்தான் நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே காணப்படுகின்ற பொருட்களைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்தும் என்னுடைய வீடியோக்களை பாருங்கள். இந்தியாவில் சென்னையிலே காணப்படுகின்றவற்றை நான் உங்களுக்காக காண்பிக்கின்றேன். என்னுடைய வீடியோக்கள் ஒவ்வொன்றையும் பார்வையிடுவதன் மூலமாக இந்தியாவில் எப்படியான சூழ்நிலை காணப்படுகின்றது என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நீங்கள் இப்பொழுது பார்வையிடுகின்ற பகுதி விமான நிலையத்திற்குள் வருவதற்கு முன்பதாக இருக்கின்ற பகுதியைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்வையிடுகின்றீர்கள். இந்த பகுதி விமான நிலையத்திற்குள் காணப்படுகின்ற முன்பதான பகுதி. இந்த பகுதியிலே நாம் எந்த நாட்டுக்கு செல்லுகின்றோமோ அந்த நாட்டுக்குரிய பணத்தினை மாற்றிக்கொள்ள முடியும். இந்த பகுதி எமது லக்கேஜுகளை இந்த பகுதியிலே ஸ்கேன் பண்ணி அனுப்புவார்கள். நாம் கொண்டு செல்லுகின்ற அனைத்து பொருட்களையும் ஸ்கேன் பண்ணி அதனை அனுப்புவார்கள். இது ஏர்போர்ட்டுக்குள்ளே காணப்படுகின்ற டியூட்டி ஃப்ரீ. இந்த டியூட்டி ஃப்ரீயிலே நமக்கு தேவையான பொருட்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வீடியோவை பார்ப்பதின் மூலமாக என்னென்ன பொருட்கள் இருக்கின்றது என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள்.
அழகான மான் போட்ட ஒரு ஸ்கிரீனை பார்க்கிறீர்கள். இப்பொழுது கைகளினால் செய்யப்பட்ட பொருட்கள் வைத்திருக்கிறார்கள் பாருங்கள், மிகவும் அழகாக இருக்கின்றது.
का कहती है?
இங்கே பாருங்கள், இயேசுநாதருடைய படம் வைத்திருக்கிறார்கள், புத்த பகவானுடைய படம் வைத்திருக்கிறார்கள். இங்கே அப்படியே பார்த்தீர்கள் என்றால் உடுப்பு இருக்கிறது, சாரி பாருங்கள், பேக், அனைத்து பொருட்களும் இதற்குள்ளே காணப்படும். ஆனால் கொஞ்சம் விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
सबसे पहले हम
இதெல்லாம் சாக்லேட் ஐட்டங்கள் பாருங்கள்.
सबसे पहले बात सुनो, अब तुम लोगों को चाय नहीं पिलाओ सुबह सुबह, ठीक है? चाय पी लेते हैं सब कुछ।
மதுபானம் பாருங்கள், மதுபான பிரியர்களுக்குரிய இடம்.
हाँ।
சிறிய போத்தல் தொடங்கி பெரிய போத்தல் வரைக்கும் இருக்கின்றது.
हाँ।
இண்டிகோ ஃப்ளைட்டிலே ஏறப்போகிறோம். முதலாவது என்னுடைய சென்னை பயணம் இது.
करने के लिए आप अपने बड़े बैग्स को ऊपर वाले ओवरहेड बिन में और छोटे बैग्स।
ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறி வருகின்ற காட்சிகளை பார்த்தீர்கள் பாருங்கள். இதுதான் ஃப்ளைட். எல்லோரும் அவரவர்களுடைய சீட்டிலே அமர்ந்து கொள்ளுகின்றார்கள். நானும் என்னுடைய சீட்டிலே அமர்ந்து கொண்டேன்.
नहीं तो चना चना नहीं
இப்பொழுது விமானம் புறப்படுகின்றது. இப்பொழுது இந்த பகுதியிலே விமானம் மேலே பறக்கின்ற அழகான அந்த காட்சிகளை நீங்கள் இப்பொழுது கண்டுகளிக்கப் போகின்றீர்கள். இரவு நேரத்திலே பாருங்கள், நம்முடைய இலங்கை தேசம், இலங்கை விமான நிலையம் எவ்வாறு காணப்படுகின்றது, தென்படுகின்றது என்பதை முடிந்தவரை கிளியராக காட்ட விரும்புகின்றேன். இருந்தாலும் மழையும் பெய்து கொண்டிருக்கின்றது.
चलो ठीक है फिर, हाँ कल
இன்னும் சிறிது நேரத்திலே மேலே பறந்து செல்லுகின்ற காட்சிகளை காண்பீர்கள். இதோ பறக்கின்றது மேலே பாருங்கள். இரவு நேர வியூ எவ்வாறு இருக்கின்றது என்பதை இந்த வீடியோவிலே நீங்கள் கண்டுகொள்வீர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்கள். அப்பொழுதுதான் நான் போடுகின்ற வீடியோ ஒன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை வந்தடையும். நான் இந்தியாவிலே செல்லுகின்ற இடங்களையும் இந்தியா விமான நிலையம் மற்றும் நான் செல்லுகின்ற இடங்கள் என்பவற்றை சிறிய சிறிய வீடியோக்களாக நான் இதிலே பதிவிடுகின்றேன். தொடர்ந்தும் என்னுடைய இந்த வீடியோக்களை பார்வையிட்டு உங்களுடைய ஆதரவினை சப்போர்ட்டினை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவினூடாக உங்களை சந்திக்கின்றேன்.